நாம் 50 வயசுக்கு பிறகு எப்படி வாழ்கிறோம் வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய காலங்கள் வந்து ஒரு 50 வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிறதே மற்றவங்களுக்காக தான் இருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய கணவன், குழந்தைகள், அம்மா, அப்பா இப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்மெண்ட் நிறையா நம்மளுக்கு இருக்கும். அந்த 50 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய எஜுகேஷனு, குழந்தைங்கள நாம் எப்படி வளர்க்கணுங்கிற அந்த ப்ரெஷரு, நம்ம படிக்க வைக்கிறது, மேரேஜ் பண்ணி கொடுக்கிறது, அவங்க வேலைக்கு போகிறது, இப்படி நிறைய பொறுப்புகள் இருக்கும். ஆனால் நம்ம அந்த 50 வயசை கடக்கிறோம் அப்படின்ட்டோம்னாலே இந்த பொறுப்புகள்லாம் நம்மளுக்கு மோஸ்ட்லி முடிஞ்ச நிலையில தான் இருக்கும். அவங்கவுங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கு பிறகு நாம் என்ன நினைக்கக்கூடாதுன்னா, நம்மளுக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை நாம் வாழ போகிற வயது கூட அந்த 50 வயசுக்கு மேலே தான். ஏன்னா நம்ம பொறுப்புகள்லாம் நம்ம நிறைய முடிச்சிடுவோம். அப்போ நம்மளுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், நம்மளுக்குன்னு சில எண்ணங்கள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம நிறைவேற்றிக்க கொள்ளக்கூடிய வயசு இந்த 50க்கு மேலே தான். ஆனால் நிறைய பேரை நம்ம பார்க்கும் பொழுது 50 வயசு ஆயிடுச்சுன்னா எல்லாம் என் கடமைகள்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு ஏனோ தானோன்னு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இல்லைங்க, நம்மளுக்கு 50 வயசு அப்படின்ட்டு நாம தான் கேர் எடுத்துக்கணும். அதுக்கு என்னென்னலாம் டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். 50 வயசுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஏஜுங்க. நம்மளுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கையை நம்ம எப்படி வாழலாங்கிறதுக்கான ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சில டிப்ஸ்லாம் நம்ம கேர் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம 50 வயசுலேயும் நம்ம இளமையாகவும் இருக்கலாம், நம்ம மனசளவில் சந்தோஷமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கொள்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்ஃப் கேர். செல்ஃப் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு வச்சிங்கன்னா, செல்ஃப் கேர் வந்து நம்ம எவ்வளோக்குள்ள பண்ணிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ண முடியும். இப்போ 50 வயசில் உனக்கு என்ன அப்படின்னு நம்ம பசங்கள்லாம் கூட சரி, ஏம்மா உனக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம அப்படியே சிரிச்சிட்டு கடந்து போயிடணும். ஏன்னா அந்த ஏஜ் அவங்க அடையும் பொழுது தான் அவங்களுக்கு தெரியும் அதை எப்படி ப்ரெசன்டபுளாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு செல்ஃப் கேரில் நம்மளுக்கு செல்ஃப் கேரையை மூணாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஃபிசிக்கல் கேர், ரெண்டாவது மென்டல் கேர், மூணாவது எமோஷ்னல் கேர். இந்த மூணு கேரையும் நம்ம எப்படி பேலன்ஸ்டாக நம்ம கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்மளுடைய லைஃபு என்ஜாயபிளாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபிசிக்கல் கேர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுதான் ஃபிசிக்கல் கேருங்கிறது. அப்போ நம்ம ஃபிசிக்கல் கேர் எடுக்கணும்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உடலில் எல்லா பார்ட்ஸ்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு நம்மளுக்கு முதல்ல நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப முக்கியம், ஹேர் முக்கியம், நம்மளுடைய பார்ட்ஸ், உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸும், எலும்பு, போன், அந்த நரம்புலேருந்து வேலை செய்கிறது எல்லாமே நம்மளுக்கு கண் பார்வை நல்லா இருக்கிறது, காது கேட்கக்கூடிய சக்தி நல்லா இருக்கிறது, நல்லா தெளிவான பேச்சு இருக்கிறது, இது எல்லாத்துமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு 50 வயசு தானே அப்படின்னு இல்லாமல், நம்ம ஏஜே தெரியாமல், பாரு அவங்களுக்கு ஏஜே தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்க கொள்ள வேண்டியது ஸ்கின் கேர். அப்போ நம்மளுக்கு ஸ்கின் எவ்வளோக்கு எவ்வளோ கேர் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய ஃபிசிக்கல் கேரே இருக்குது. அதாவது நம்ம ஸ்கின்னுக்கு எப்பொழுதுமே நீங்கள் எழுந்திரிச்சதும் மார்னிங் வந்து கொஞ்சம் பாதாம் ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயில் அல்லட்டி தேங்காய் எண்ணெய் நம்ம பாடிக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் நல்ல சைனிங் லுக்கு கொடுக்கும். அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் குளிக்கிறது பண்ணலாம். ஏன்னா நீங்கள் குளிச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த ஒரு ஆயில் பிசு பிசு நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அப்போ பாதங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம். வெடிப்பு இடிப்பெல்லாம் அந்த ஏஜில் சுருக்கங்கள் வரும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் டெய்லி பாதங்களெல்லாம் எண்ணெய் அப்ளை பண்ணலாம். நெயில்ஸ்லாம் அழகாக கட் பண்ணி நல்லா நெயில் பாலிஷ் கூட போட்டுக்கலாங்க. அதெல்லாம் இந்த வயசில் செஞ்சிட்டோம்னா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேஸுக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் நிறைய உங்களுக்கு தெரியும், கடல மாவு, இந்த பைத்த மாவு, இதெல்லாம் அந்த மிக்ஸ் பண்ணி கலந்து கொஞ்சம் பால் ஊற்றி அதில் வந்து அந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு அந்த ட்ரை ஆன பிறகு அதை க்ளீன் பண்ணுறது. அப்போ நம்மளுக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். நீங்கள் போய் பியூட்டி பார்லர் போய் பண்ணலாம். பியூட்டி பார்லர் போனால் சில பியூட்டி பார்லரில் கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணிடுறாங்க. அப்போ நாமளே இந்த வயசுக்கு வீட்லேயே பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் தக்காளி பழம் இருக்குல்ல, அதை நீங்கள் தேய்ச்சிக்கலாம். வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்க தேவையில்லை. நம்மளுடைய ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு முக்கியம். ஆனால் நம்ம பசங்களாம் சும்மா தான் கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அம்மா எங்கே இருக்கிறாங்க, அம்மா வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கிறாங்க, அம்மா வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். ஆனால் அவங்க பண்ணும் பொழுது கிண்டல் பண்ணுவாங்க தான். அதை நம்ம ஐயோ கிண்டல் பண்ணுவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது. தக்காளி பழம் இருக்குல்ல, அதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். எந்தெந்த பப்பாயா சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய ஃபேஸில், எந்த ஃப்ரூட் சாப்பிட்டாலுமே அதை ஃபேஸில் அப்ளை பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிற பொழுது நம்மளுக்கு ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கின் கேர். அதை மாதிரி ஹேரை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு கொண்டையோ ஏதோ ஒன்று போட்டுவாங்க. அது வந்து ரொம்ப நம்மளுக்கு ஆயில் அப்ளை பண்ணி அதை நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதை அழகாக சீவி அழகாக மெயின்டைன் பண்ணணும். இந்த ஹேருக்காக நம்ம சில டிப்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்டேக் எடுக்கிற ஃபுட்டே நம்ம ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா ஹேர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன அந்த செம்பருத்தி இழை, பூ இதெல்லாம் நம்ம அரைச்சி அந்த ஏஜில் கொஞ்சம் சளி தான் பிடிச்சிக்கும், நான் டக்குன்னு தேய்ச்சிட்டு உடனே குளித்து அந்த ஹேரை மெயின்டைன் பண்ணிக்கிறது. இதை அதை ரெகுலராக சீவாமே விட்டுருவாங்க. காலையில் சீவாமல் ஈவினிங் சீவாங்க. அப்படி இல்லாமல் காலையிலேயே அந்த தலையெல்லாம் ஹேர் மெயின்டைன் பண்ணுறது இது. இன்னொன்று வந்து நம்மளுடைய போன்ஸு அதெல்லாமும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. போன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம வந்து கால்சியம் ஃபுட்டு நம்ம எடுத்தே ஆகணும். கால்சியம் ஃபுட்டு எடுக்கணும். அப்புறம் விட்டமின் டி நம்மளுக்கு தேவை. அப்போ நீங்கள் காலை நேரத்தில் சன்லைட்டில் கொஞ்சம் நேரம் போய் வாக்கிங் மாதிரி போகலாம். மொட்டை மாடி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போகலாம். அப்போ சன்லைட்டை வந்து நம்ம பாடி அப்சர்வ் பண்ணிக்கும். போன் வந்து அப்போல்லாம் அந்த மெனோபாஸ் பீரியடு முடிஞ்ச டைமில் அப்போ நம்ம போன் ரொம்ப வீக்காக தான் இருக்கணும். அப்போ நம்மளுக்கு போனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து விட்டமின் டியும் கால்சியம் ரொம்ப அவசியம். அப்போ சன்லைட்லேருந்து நம்மளுக்கு விட்டமின் டி கிடச்சிரும். அதை நம்ம வாக்கிங் மாதிரியும் இல்லை மத்தியானம் ஒரு 11 மணி போல் கூட இந்த வெயிலில் அப்படியே தோட்டத்தை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வர்றது, ஈவினிங்காக அந்த போய் ஒரு 5 o'clock அந்த வெயிலில் போய் கொஞ்சம் கலரை அப்படியே பெருக்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னாலே நம்மளுக்கு அந்த ஃபிசிக்கல் கேர் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா மென்டல் கேர். மென்டல் கேர் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நம்ம மென்டல் கேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். அது வாக்கிங் வந்து ரொம்ப முக்கியம் இந்த வயசில். நம்மளுக்கு ஒரு காலார நீங்கள் வந்து ரொம்ப தூரம் போகணுன்னு கூட தேவையில்ல, கொஞ்சம் தூரம் ஒரு காலார நடந்து நல்லா வாக்கிங், உங்களுக்கு எங்கேயுமே போக முடியலன்னா மொட்டை மாடியில் கூட நடக்கலாம், இல்லை உங்கள் வீட்லேயே கூட ஒரு ஒதுப்புறமாக நல்லா வாக் பண்ணலாம், இல்லை வெளியில் போய் கூட டெய்லி ஒரு கடைக்கு ஷாப்பிங் போகிற மாதிரி மார்னிங் மார்னிங் நீங்கள் போய் கொஞ்சம் தூரம் போயிட்டு வாக்கிங் போயிட்டு வரலாம். இல்லை ஈவினிங் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அழைச்சிட்டு கூட ஈவினிங் வாக்கிங் போகலாம். அந்த வாக்கிங் வந்து நம்மளுக்கு மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப அது மாதிரி யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யோகா கிளாஸ் நீங்கள் என்றைக்காவது போயிட்டு அதில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கற்றுட்டு நீங்கள் வீட்டிலேயே கூட அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். மூச்சு பயிற்சி செஞ்சோம்னா நம்மளுடைய இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், மென்டல் வந்து ரிலீஃபாக இருக்கும். மெடிடேஷன் பண்ணுறது, அப்புறம் ப்ரேயர் பண்ணுறது. ப்ரேயர் பண்ணும் பொழுது கொஞ்சம் அமைதியான சூழல்லாம் நம்மளுக்கு அந்த வந்து மென்டல் ஹெல்த்து நல்லாயிருக்கும். அப்போ மென்டல் ஹெல்த்து நல்லா இருக்கணும்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ரொம்ப பெரிய போய் ஜிம் போய் தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும்னு இல்லை. இந்த வயசில் போய் ஜிம் போனீங்கன்னா சொல்லலாம், ஜிம் போனால் தான் நல்லாயிருக்கும்னு. அது கொஞ்சம் ஒரு லெவலில் உள்ளவங்க தான் போவாங்க. சில பேர்லாம் நம்ம வீட்லேயே நம்ம காலைல எழுந்திரிச்சிட்டு எக்ஸசைஸ், லைட்டான எக்ஸசைஸ், குனிஞ்சி நிமிர்ந்து அந்த சில எக்ஸசைஸ்லாம் டிப்ஸ் அதை மாதிரி காலையில் செய்கிறது, ஈவினிங் கொஞ்சம் செய்கிறது, குனிஞ்சு நிமிர்றது, அதை மாதிரி கைக்கு எக்ஸசைஸ், இந்த காலுக்கு எக்ஸசைஸ், இதெல்லாம் கொஞ்சம் ரெகுலராக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் நாம் அந்த வயசில் நம்ம ஹெல்த்தை வந்து மென்டலாக ஃப்ரீயாக இருக்க முடியும், மென்டல் வந்து இதாக இருக்க முடியும். அடுத்து மூணாவது வந்து எமோஷ்னல் கேர். அப்படின்னா எமோஷ்னல்ங்கிறது எல்லாமே வரும் இல்லை, சிரிப்பு, அழுகை, நம்மளுக்கு சந்தோஷம் எல்லாமே தான் எமோஷ்னல் இல்லையா? அப்போ எமோஷ்னல் கேர் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எப்போ பார்த்தாலுமே ஒரு அழுத்துக்கிட்ட மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறது, என்ன வாழ்க்கடை, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இனிமேல் என்ன அப்படிங்கிற அந்த மாதிரி டைலாக்லாம் விடாமல் எனக்கு பிறகு நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் விடாமல் நம்மளுக்கு இந்த எமோஷ்னல் அந்த ரொம்ப போய் எல்லாத்துலேயும் ஒரு பாஸ்ட்டையோ ஃப்யூச்சரையோ இப்போ வச்சு நினச்சிக்கிட்டே இருந்து அதை திங்க் பண்ணி ஒரு வருத்தப்படுறது, கவலைப்படுறது, ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே இந்த எமோஷ்னலில் வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம நிறைய மைண்ட் அளவில் நம்ம வந்து ரெடி ஆகிக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம இருந்தோம்னாலே நம்மளுக்கு வந்து எமோஷ்னல் வந்து கேர் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். நிறைய நகைச்சுவை நிகழ்ச்சி பார்க்கலாம், அந்த பட்டிமன்றங்கள் பார்க்கலாம். இதை மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் சிரிப்பு மூட்டக்கூடியதோ அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்போ எமோஷ்னல் கேர் வந்து நம்ம அதுக்கு எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்போ ஒரு 50 வயசு ஆயிட்டுனாலே நம்ம physical care and mental care and emotional care இது மூணுமே எடுத்துக்கணும். அந்த எமோஷ்னலில் வந்து எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் புலம்பிட்டு நம்ம யாரையோ மருமகள்களையோ மருமகன்களையோ இல்லை பெண்களையோ இல்லை மகன்களையோ குறை சொல்லிக்கிட்டு, பேரன் பேத்திகளை குறை சொல்லிக்கிட்டு அதை எல்லாத்தையுமே விட்டுடணும். அப்போ பாசிட்டிவ் தாட் மட்டுமே இருந்துச்சுனாலே உங்களுக்கு அழகான எமோஷ்னல் நல்லா ஃபாலோ பண்ணலாம். ஒரு சிரித்த முகமாக இருக்கிறது, இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். எமோஷ்னலாக இந்த புலம்பல்களெல்லாம் இல்லாமல் பாசிட்டிவ் தாட்டை நம்ம உண்டாக்கிக்கலாம். இப்போ இந்த செல்ஃப் கேர் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது வந்து செல்ஃப் லவ். செல்ஃப் லவ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாம் நம்மளை லவ் பண்ணணுங்க. நாம் மற்றவங்க நம்மளை லவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம அந்த எதிர்பார்க்குற வயசு அது. ஆனால் 50 வயசில் நம்ம பிள்ளை நம்மளை கவனிக்கணும், பையன் கவனிக்கணும், மருமகள் கவனிக்கணும், மருமகன் கவனிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய வயசு. அந்த எக்ஸ்பெக்டேஷனே நம்ம இருக்கவே கூடாதுங்க. எப்போ நம்ம நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்க்க மாட்டோம். மற்றவங்கள நம்ம லவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டோம். நாமளே நம்ம பண்ணிக்கணும். நம்மளுக்கு நம்மளை பிடிக்கணும், நம்ம அழகாக இருக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு மைண்ட் அளவில் இதனால ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும் நம்மளுக்கு. அப்போ நாம் நம்ம லவ் பண்ணணும். அப்போ நம்மளை லவ் பண்ணாதான் நம்மளும் நம்ம அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்க தோணும். ஒரு ஒரு என்னென்னலாம் பிடிச்சதோ அதை செஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு முடியும். எந்த வயசில் சின்ன வயசில் சிலதெல்லாம் ஆசைப்பட்டிருப்பீங்களா, அதெல்லாம் இந்த வயசில் நீங்கள் ஒரு சின்ன கம்மலாக இருக்கட்டும், கம்மலை சேஞ்ச் பண்ணி பார்க்குறது, செயின் சின்னதாக மாற்றி போட்டு பார்க்குறது, ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை நீங்கள் மாற்றி ட்ரெஸ் பண்ணி பார்க்குறது, உங்களுக்கு எந்த வகையான அதை மாதிரி அதெல்லாம் வந்து நம்மளுக்கு செல்ஃப் லவ் இருந்தால் தான் அதெல்லாம் நம்மளால் செஞ்சுக்க முடியும். நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிட்டு அடுத்து நம்மளுடைய செல்ஃப் லவ்வோடு இருக்கணும். அப்புறம் வந்து முக்கியமாக உள்ளது வந்து அதாவது ப்ரெசன்டபிள். ப்ரெசன்டபிள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரெசன்டபிள் லுக் அப்படிம்பாங்க. பார்க்குறதுக்கு நம்ம வந்து ப்ரெசன்டபிளாக இருக்கணும் அப்படின்னா என்னென்னா, நம்ம நீட்டாக இருக்கிறது, க்ளீனாக இருக்கிறது, க்ளீனாக இருக்கிறது. அப்போ நீட்டு அண்டு க்ளீன் அண்டு எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறதே நம்ம பார்க்கும் பொழுது smart, neat clean and smart. அப்போ நீட்டாக இருக்கிறது அப்படின்னா என்னென்னா, அப்படியே காலையில் ஏந்திரிச்சோமா, குளிச்சோமா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமா, நம்மளுக்கு பிடிச்சமான ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம சில பேர் வீட்டில் தானே இருக்கிறோமோன்னு ஏதோ ஒரு பழைய நைட்டி, கிழிஞ்சு போன நைட்டி, அழுக்கான நைட்டி அதெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா எந்த வயசானா நம்ம எப்பொழுதும் நம்ம இளமையில் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்குவோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா சுத்தமானதாக நல்லா நேர்த்தியாக உடைய அணிஞ்சிக்கிறணும். அப்போ ஸ்மார்ட்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தோம்னா தான் நம்ம பிள்ளைங்களுக்குமே நம்மளை பிடிக்கும், நம்மளோட மருமகங்களுக்கு பிடிக்கும், நம்மளுடைய கணவருக்கு பிடிக்கும். நம்ம வெளியில் உள்ள நம்மளை பார்க்கும் பொழுது அந்த ப்ரெசன்ட் லுக் இருந்தாலே நம்ம மற்றவங்க நம்ம அப்ரோச் பண்ணுற விதமே நல்ல வேறு விதமாக தான் இருக்கும். அப்போ ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னா நாம் நீட்டாக இருக்கணும் பார்க்கக்குள்ள. வீட்டில் இருந்தாலுமே சரி, வெளியில் போனாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு நேர்த்தியான பிடிச்சமான உடைகளை அணிஞ்சிக்கிறது, ஸ்மார்ட்டாக பேசுகிறது, சும்மா புலம்பிகிட்டே பழைய கதை அந்த கதை அவங்களுடைய குறைகளை கேட்டுட்டு அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு இதை மாதிரிலாம் இல்லாமல் பொறாமைப்படாமல் அப்படியே ஸ்மார்ட்டாக நச்சுன்னு பேசுகிறது, அதை மாதிரி கரெக்டாக பேசுகிறது, இதெல்லாம் வச்சுட்டா தான் ஸ்மார்ட்டாக, அதான் ப்ரெசன்டபுளாக இருக்கிறது. மற்றவங்களுக்கு நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணும். நம்மளை பார்க்கும் பொழுது நம்மளை பசங்களை நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்குள்ள எங்கள் அம்மா அப்படின்னு பெருமையாக சொல்கிற அளவுக்கு நம்ம பெண்கள் வந்து நம்ம இருந்துக்கணும். அதுமாரி லெஸ் டாக், ரொம்ப குறைவாக பேசிக்கலாம் நம்ம அந்த டைமில். ரொம்ப எதையாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு அட்வைஸ்லாம் நிறுத்திடுங்க. அவங்க நம்ம காலத்தை நம்ம வாழ்ந்துட்டோம் இல்லைங்களா, இப்போ அவங்க காலத்தில் வாழ போகிறாங்க, அவங்களுக்கே தெரியும் நிறைய விஷயங்கள். தெரியாத நம்மள்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா மட்டும் நம்ம சொல்லலாம். இல்லாட்டி இதை செய்ய, அங்கே போ, இங்கே வா, இதை பண்ணாத அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது எடுபடவே விடாது. இது நொடன்னு பேசிக்கிட்டே இருக்குமாங்க. அப்போ நம்ம பேச்சு நம்ம குறைச்சிட்டோம்னா நம்மள மேலே மரியாதை அதிகமாக வரும். அதான் ப்ரெசன்டபிள் லுக்கு நம்மளுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. அப்புறம் அடுத்தது நம்ம இன்னொன்று நம்மளுடைய நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டே ஆக்டிவ். ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த வயசில் நம்மளுக்கு சோர்ந்து போய் படுத்திருக்க தான் சொல்லும். அப்போ படுத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் நீங்கள். அப்போ மீதி நேரங்கள் நம்ம வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். நம்மளுக்கு எந்த பிடிக்குதோ அந்த விஷயத்தை செய்யணும். இப்போ வந்து வீட்டிலேயே நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறது சில பேருக்கு பிடிக்கும், அதை க்ளீன் பண்ணலாம். இல்லை ட்ரெஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி அழகாக வைக்கிறது பிடிக்கும். இருக்கிற பொசிஷனை மாற்றி மாற்றி வச்சு அதை அழகு பார்த்து அதில் வந்து நம்ம ஆக்டிவாக வச்சுக்கலாம். அதுமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கடி நீங்கள் வெளியில் போகலாம். எங்கேயாவது போகிறது, சின்ன ஒன் டே டூர் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போகிறது, இல்லை ஷாப்பிங் போகிறது. ரொம்ப தேவையில்லாத பொருள்கள்லாம் வாங்காமல் சும்மா ஷாப்பிங் 1-2 வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றது. அப்புறம் பீச்சு இல்லை பார்க்கு எங்கேயாவது போய் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது. இதை மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டோட போய் அவங்க கூட நல்ல நல்ல விதத்தில் உரையாடி இதை மாதிரி நம்ம ஆக்டிவாக நம்மளை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதும் ஆக்டிவாக இருக்கிறது. நம்ம படுத்து தூங்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, அது தேவையே கிடையாது நம்மளுக்கு. எப்பொழுதுமே நம்ம ஆக்டிவாக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இந்த வயசுலேயே இது பாரேன் எப்படி செய்கிறாங்க பாரு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களுக்கு இல்லை சில பேர் வீட்டில் அவங்க குடும்பத்தை எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க, பொண்ணோ இல்லை மருமகளோ. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு சின்ன சின்ன உதவி, காய் கட் பண்ணி கொடுக்கறது, அந்த ஏதாவது செடிகளுக்கெல்லாம் தண்ணி தெளிக்கிற மாதிரி, அந்த பசங்க பேரன் பேத்திகள் இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் பண்ணி விடுறது, தலைவாரி விடுறது, இதை மாதிரி நம்மளை அந்த பசங்களுக்கு கதை சொல்லி கொடுக்கறது, பேரன் பேத்திகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கதை சொல்கிறது, ஏதாவது பாட்டு பாடி காட்டுறது, ஏதாவது ஸ்டோரிஸ் உங்களுக்கு சொல்கிறது, இதை மாதிரி நிறைய அவங்களோட கேம் விளையாடுறது, இதை மாதிரி நம்மள ஆக்டிவாக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த ஹெல்த்தியாக ஃபுட்டுங்க, அது வந்து நம்ம லைட்டாக என்னென்ன ஃபுட்டுங்கிறத நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கணும். அதாவது ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம மசில்ஸை வந்து நல்லா ஃபிட்னஸாக அழகாக வச்சுக்கிறதுக்கு உதவும். அப்போ ப்ரோட்டீன் ஃபுட்டுன்னா நம்ம அந்த வயசில் நம்ம எதையோ ஒன்று என்ன ஒன்று சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம்னு இருக்கவே இருக்கக்கூடாது. பேலன்ஸ்டு டயட் நம்ம ரொம்ப சாப்பிட்டே ஆகணும். கார்போஹைட்ரேட்டை குறைச்சிக்கணுங்க. நம்ம சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை இதனுடைய குவான்டிட்டி குறைச்சிக்கணும், குவாலிட்டியை ஏற்றணும். குவாலிட்டியாக இருக்கணும் ஃபுட்டு. ஆனால் கார்போஹைட்ரேட் கம்மியாயிட்டு ப்ரோட்டீனு, ஃபேட்டும் நம்மளுக்கு தேவைங்க. ஃபேட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆயில் ஃபுட்டு, நெய் இதெல்லாம் எல்லாமே தவிர்ப்பாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல கொழுப்பும் நம்மளுக்கு தேவை. அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் இதை மாதிரிலாம் ஆயில் சேர்த்துக்கிறது, நெய் சேர்த்துக்கிறது, இதெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ரொம்ப ஓவராக சேர்த்துக்காட்டினாலும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணாமல் சேர்த்துக்கணும். புரோட்டீனுக்கு வந்து பருப்புகள் நிறைய சேர்த்துக்கலாம். முளைக்கட்டின பயிரெலாம் நம்ம சாப்பிடலாம், புரோட்டீன் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் சோயா ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதை மாதிரி ஐட்டம்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பன்னீர், சோயா பன்னீர்லாம் நம்மளுக்கு வந்து சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்லாம் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வெஜிடேரியனுக்கெல்லாம் இதை மாதிரி நம்ம சாப்பிட்றோம். இதே நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க சிக்கனில் இருக்கும். ஆனால் சிக்கன் சாப்பிடக்கூடாதெல்லாம் கிடையாது. சிக்கனில் உள்ள நல்ல ப்ரோட்டீன் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபிஷ் எடுத்துக்கலாம். இதை மாதிரி நம்மளுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு, ரொம்ப பேலன்ஸ்டு டயட் நம்ம அதுமாரி நார்சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டா தான் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும். அந்த வயசில் நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் ப்ராப்ளம் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு எடுக்கணும். அப்போ வந்து நார்சத்துள்ள உணவு, கீரைகள் சேர்த்துக்கணும். நம்மளுக்கு வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் அதிகமாக அந்த வயசில் நம்ம ரொம்ப சாப்பிட்டாட்டாலும் லெவலாக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். ஆனால் கார்போஹைட்ரேட் உணவை குறைச்சி தான் ஆகணும். சில பேர் ரைஸை குறைச்சிக்கிட்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அதுலேயும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. அதனுடைய குவான்டிட்டியை நம்ம குறைச்சிடணும், லிமிட்டாக சாப்பிடணும், ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும், அவாய்ட் பண்ணணும். ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணணும். லைட்டாக ஸ்வீட்டே இல்லாமல் இருக்க தேவையில்ல, லைட்டாக சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டு, சால்ட்டு இதெல்லாம் நம்ம ரொம்ப குறைச்சிக்கலாம். இதுதான் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு ரொம்ப சாப்பிட்றது. ஏதாவது ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸ் நம்மளுக்கு ஒத்துக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாமே அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு நம்ம நிச்சயமாக சாப்பிட்டே தான் ஆகணும். அப்போ ஹெல்த்தி டயட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு இன்னொன்று நம்ம ஒன்று, நம்ம ஸ்லீப்பு, அதாவது அடக்யூட், நம்மளுக்கு போதுமான அளவு தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 8 மணி நேரம் தூங்கணும். அட்லீஸ்ட் 6 to 8 hours நம்ம நல்லா தூங்கியே ஆகணும். அப்போ இயர்லியாக நம்ம இப்போ நாமெல்லாம் தப்பு செய்கிறோம் தான், அந்த செல்ஃபோனை வச்சுட்டு ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், வீடியோஸு அந்த இதெல்லாம். அதெல்லாம் நம்ம ஒரு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு டைமில் 8 ஹவர்ஸ் நம்ம தூங்குற மாதிரி வச்சுக்கணும். மார்னிங்லேயும் சும்மா படுத்துட்டு தூங்கிட்டே இல்லாமல் ஒரு சவுண்ட் ஸ்லீப் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு 1 ஹவருக்கு பிறகு ஒரு 5லேருந்து ஒரு 15 நிமிஷம் அதுக்குள்ளே தூங்கி நீங்கள் எழுச்சின்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். சும்மா 2 மணி நேரம் 1 மணி நேரம் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு டயர்டாகிடும், பாடி பெயின் வரும். இதை நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஏஜ் ஆகிட்டு தூங்குறேன்ட்டு. அந்த 50 வயசில் அந்த மாதிரி நீ லாங் ஸ்லீப்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் கண்ணை இருந்து நம்ம ஆக்டிவாக ஆகிட்டோம்னா தான் நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் 1 மணி நேரம் ஒரு நாள் தூங்கி பாருங்கள், ரொம்ப டயர்டாக இருந்து அந்த மாதிரி இருந்தால் தூங்கலாம். டெய்லி இந்த ரெகுலராக 1 ஹவர் 2 ஹவர்ஸ் தூங்குறாங்களா, நம்ம ஏந்திரிச்ச பிறகு ரொம்ப டயர்டாக இருக்கும், அவங்களுக்கு அடுத்த வேலையே செய்ய முடியாத அளவுக்கு தான் பாடி ஆகிடும், ஃப்ரெஷ்ஷப்பாக ஆக மாட்டாங்க. ஆனால் அந்த 10 நிமிஷம் 10 நிமிஷம் ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்டு எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்களேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இதற்கெல்லாம் மேலே வந்து நம்மளுக்கு ஒரு ஏஜ் வந்துச்சு இல்லைங்களா, அப்போ மெடிக்கல் செக்கப் எடுத்தே ஆகணும். ப்ளட் டெஸ்ட்டு, சுகர் இருக்குதா, ப்ரெஷர் இருக்குதா, நம்மளுக்கு ஃபேட் லெவல் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம ரெகுலராக ஒரு செக்கப் எடுத்துக்கிட்டே இருக்கணும். நாம் எலும்பை நல்லா வச்சுக்கணும். இப்போ 50 வயசு 40 வயசுக்கு பாருங்க, நிறைய பேர் உட்காந்து ஏந்திரிக்க முடியாமல் நிலைமையில இருக்கிறாங்க. அப்போ போன் நல்லா இருந்தால் தான் கீழே உட்காந்து சாப்பிட்டு கீழே ஏந்திரிக்கிற அளவுக்கு நம்ம 50 வயசில் இருந்தோம்னாலே நம்ம ஹெல்த்தியான லைஃப் வாழ்கிறோன்னு தான் அர்த்தம். இப்போ போன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். இன்னும் போக போக போன் தேஞ்சு போகாத அளவுக்கு ரெகுலராக கீழே உட்காந்து ஏந்திரிக்கிறது, குனிஞ்சி கூட்டுறது, இதை மாதிரி இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா போன் வந்து நம்மளுக்கு இதாக இருக்கும். அப்படியே செய்ய முடியல அப்படின்னா நம்ம வச்சிட்டோம்னா அது அப்படியே படிஞ்சு போயிடும். அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதை விட நம்ம இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு இந்த போனுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதை மாதிரி அதை ஃபாலோ பண்ணலாம். இதை மாதிரி இந்த ஒன்று ஒன்றா நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய அந்த 50 வயசு என்னங்க, நம்ம 30 வயசு மாதிரி பார்க்குறதுக்கு இருப்போம். அப்போ இளமையாக இருக்கிறாங்கன்னு யாராவது சொல்லும் பொழுது நம்மளுக்கு எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ நாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு ஹெல்த்தியான லைஃப் வச்சிட்டோம்னா நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய மகன் மகள்களுக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தில் எவ்வளவு பொறுப்பு இருக்கும் இல்லைங்களா. நம்ம அம்மா அப்பா நல்லா இருந்தால் அவங்களுக்கும் சந்தோஷம்தான். அவங்களுக்காக வந்து நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த வீடியோ வந்து பெண்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான் இது. நன்றி, வணக்கம்.